பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதல் கொள்கையின்படி n greater than or equal to ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus etcetera plus n square greater than n cube by three என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus etcetera plus n square greater than n cube divided by three. N இதில் மூன்று படிநிலைகளில் நம்ம தீர்வை நிரூபிக்க போகிறோம். கணித தொகுத்தறிதல் முறையில் நிரூபிக்க போகிறோம். எண்ணுக்கு ஒன்றுன்னு மதிப்பு n greater than or equal to ஒன்று என்பதால் n equal to ஒன்றுன்னு பிரதியிட்டு பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். இரண்டாவது படிநிலையில் பி ஆஃப் கே என்பதை ஒன்றுன்னு எடுத்து மூன்றாவது படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பதை உண்மைன்னு காட்டணும். அப்போ முதல் படிநிலை n equal to ஒன்று எனும் பொழுது பி ஆஃப் என்னின் மதிப்பு என் என் உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது இறுதி உறுப்பு என் ஸ்கொயர்னு இருக்கு. அப்போ ஒன்று ஸ்கொயர் கிரேட்டர் தென் ஒன்று கியூப் பை மூன்று. ஒன் ஸ்கொயரின் மதிப்பு ஒன்று கிரேட்டர் தென் ஒன்று பவர் மூன்றின் மதிப்பு ஒன்று பை மூன்று. ஒன்று பை மூணு எனும் பொழுது ஜீரோ புள்ளி மூன்றுன்னு மதிப்பு வரும். ஜீரோ புள்ளி மூன்றை விட ஒன்று என்ற எண் மிகப்பெரிய எண்ணாகும். எனவே இது உண்மையான கூற்று. தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும். அடுத்து இரண்டாம் படிநிலை. இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கே என்பதை உண்மைன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் கே எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறோம். ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா என் ஸ்கொயருக்கு பதிலாக k square greater than k cube by மூன்று என்பது உண்மை என்க என்பதும் உண்மையாகும். இதை உண்மைன்னு எடுத்துட்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு நிரூப எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று whole square greater than k plus ஒன்று ஹோல் பவர் மூணு டிவைடட் பை மூன்று. இதை சுருக்கிறோம். ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus etcetera plus k plus ஒன்று ஹோல் ஸ்கொயர் இடதுபுறம், வலதுபுறமானது கே ப்ளஸ் ஒன்று ஹோல் கியூப் என்பதை விரிவுபடுத்துகிறோம். A plus b whole cube எனும் பொழுது முற்றொருமையானது a cube plus three a square b plus three ab square plus b cube என்பது முற்றொருமை. இதை பயன்படுத்துகிறப்ப கே கியூபு வலதுபுறம் அறை அமையக்கூடிய மதிப்பானது k cube plus three a square b three k square பெருக்கல் ஒன்று ப்ளஸ் த்ரீ ஏ கே பெருக்கல் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று க்யூபு. டினாமினேட்டர் மதிப்பு பை த்ரீன்னு இருக்குது. அந்த பை த்ரீ அப்படியே எழுதிடுறோம். எனவே ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus etcetera plus k plus ஒன்று whole square greater than k cube plus மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று. எனவே மூணு கே ப்ளஸ் ஒன்று கியூபின் மதிப்பு ஒன்று டிவைடட் பை த்ரீ என நிறுவ வேண்டும். இந்த மதிப்பை தான் நம்ம நிறுவனம். இதில் இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் என்பது ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் கே ப்ளஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது கேவாகும். எனவே k square plus k plus ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஒன்றுலேருந்து கே வரையிலான வர்க்கங்களின் கூடுதலானது இரண்டாம் படிநிலையில் கே கியூ பை மூன்றை விட கே கியூ பை மூன்றுன்னு எழுதியிருக்கிறோம். அதை இங்கே பிரதியிடுறோம். பிரதியிடும் பொழுது equal to k cube by மூன்று ப்ளஸ் அடுத்த உறுப்பாக கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. இதை சுருக்கலாம். K cube plus cross multiple பண்ணிட்டோம்னா மூணு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் பை மூன்று பொதுவாயிடும். பை மூன்று equal to k cube plus மூணு பெருக்கல் a plus b whole square எனும் பொழுது முற்றொருமையானது ஏ ஸ்கொயர். அப்போ k square plus two ab. Two ab எனும் பொழுது ஏவையும் பியையும் பெருக்கி அதை ரெண்டால் பெருக்கிறோம். கே பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மதிப்பு கே, கே பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது ரெண்டு கே ப்ளஸ் ஏ ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று டிவைடட் பை மதிப்பு மூன்று. எனவே கே கியூபு ப்ளஸ் மூணால் பெருக்கிக்கிட்டோம்னா மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ரெண்டு ஆறு கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் மூன்றின் மதிப்பு மூன்று டிவைடட் பை மூன்று. இப்போ கே கியூப் ப்ளஸ் மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு கே ப்ளஸ் மூன்று பை மூன்றுன்னு கிடச்சிருக்குது. நமக்கு இதில் நிறுவ வேண்டிய, அதாவது பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்றுக்கு என்ன மதிப்பு கணக்கிட்டு வச்சுருக்கிறோன்னா கே கியூப் ப்ளஸ் மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு கே ப்ளஸ் ஒன்றுன்னு. இந்த இடத்துல ஆறு கே ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. எனவே அதை விட இது அதிகமான மதிப்பாகத்தான் அமையும். அதாவது கே கியூப் ப்ளஸ் மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு கே ப்ளஸ் மூன்று பை மூன்று தான் இந்த எல்ஹெச்எஸோட தீர்வு. இது கண்டிப்பாக கே கியூபு ப்ளஸ் மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு கே ப்ளஸ் ஒன்று பை மூன்றின் மதிப்பை விட அதிகமான மதிப்பாக அமையும். Equal to RHS. எனவே பி ஆஃப் கே என்பது உண்மையாகும். பி ஆஃப் கே என்பதை உண்மை, பி ஆஃப் கே உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி பி ஆஃப் என் என்பது நிரூபிக்கப்பட்டது.
Thank you.